வன்னியர்களுக்கு எதிரி தாழ்த்தப்பட்ட சமுதாயம், தாழ்த்தப்பட்ட சமுதாயத்துக்கு எதிரி வன்னியர் சமுதாயம். வன்னியர்களுக்கு எதிரி தாழ்த்தப்பட்ட சமுதாயம், தாழ்த்தப்பட்ட சமுதாயத்துக்கு எதிரி வன்னியர் சமுதாயம்.
அனைவருக்கும் வணக்கம். ஐயா அன்புமணி ராமதாஸ் பறையர் அப்படின்னு சொல்லி குறிப்பிடாம அந்த இடத்துல தாழ்த்தப்பட்டவர்கள் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டு ஒரு மேடையில் வந்து பேசியிருக்காரு. அதுக்கு வந்து அண்ணன் மகேஷ் நாயர் வந்து சரியான ஒரு பதிலடி வந்து கொடுத்திருக்காரு. அப்படி அவங்களை தாழ்த்தப்பட்டவங்க அப்படின்னு சொல்றதுக்கு வந்து நீங்க யாரு அப்படின்னு சொல்லி சரியான ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. அது குறித்து அந்த காணொலியில் வந்து பார்க்க போறோம். சமீப காலமாகவே பார்த்தீங்கன்னா அன்புமணி ராமதாஸ் அவரோட பேச்சு வந்து ரொம்ப வந்து சரியில்லாம ஒரு மாதிரி இருக்குது. அண்ணன் Seeman வந்து வசனம் பேசுவாரு, அவர் வந்து சும்மா வந்து இது பண்ணிட்டு இருப்பாரு, அவர் உங்களுக்காக நிக்க மாட்டாரு அப்படின்னு சொல்லி பேசுறது மட்டும் இல்லாம அபிநயா Naamtamilarkatchi வேட்பாளர் வந்து அவங்க வந்து சின்ன குழந்தை, அவங்க பேசுறதே சரியில்லை, நான் தீய சக்திங்கிறாங்க அப்படி இப்படின்னு சொல்லி பேசுறது. அதுக்கப்புறம் அந்த மாம்பழ சின்னம் எப்படி வந்துச்சுன்னு சொல்லி கேட்கும்போது நான் என்ன Seeman மாதிரி கதை சொல்றதா அப்படின்னு தேவையில்லாம நாம் தமிழர் கட்சியை பத்தி ஒரு மாதிரி வந்து பேசியிருக்காரு. அதுலயே நம்மளுக்கு தெரியும் இவருக்கு என்ன ஆயிடுச்சு, திடீர்னு வந்து மண்டை கலண்டுக்குச்சா அப்படின்னு சொல்லி நம்மளே வந்து கேட்டுருந்தோம் இல்லையா? அதே மாதிரி தான் இப்போ வந்து பேசியிருக்காரு. அதாவது ஒரு மேடையில் என்ன சொல்றாரு அப்படின்னா, தமிழ்நாட்டை பொறுத்தவரை வந்து வன்னியருக்கும் தாழ்த்தப்பட்டவருக்கும் வந்து எதிரின்னு சொல்றாங்க. அதாவது வன்னியரில் தாழ்த்தப்பட்டவர் எதிரின்னு சொல்றாங்க, தாழ்த்தப்பட்டவருக்கு வந்து வன்னியர் எதிரின்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்லி அந்த பறையருக்கு வன்னியர் அப்படின்னு சொன்னா பரவாயில்ல, பறையர் அப்படிங்கிற இடத்துல வந்து தாழ்த்தப்பட்டவர் அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாரு. அதுக்கப்புறம் என்ன சொல்றாரு அப்படின்னா, பறையருக்கு வந்து தாழ்த்தப்பட்டவங்க எதிரி கிடையாது, தாழ்த்தப்பட்டவங்களுக்கு வந்து வன்னியர் வந்து எதிரி கிடையாது. அந்த பறையருங்கிற வார்த்தை யூஸ் பண்ண கிடையாது, அப்படியே வந்து தாழ்த்தப்பட்டவங்க தாழ்த்தப்பட்டவங்க அப்படின்னு சொல்றது. அப்புறம் நம்மளுக்கெல்லாம் பொது எதிரி வந்து ஒருத்தவங்க இருக்காங்க, 75 வருஷமா நம்மளை வந்து இந்த மாதிரி முன்னேறாம வச்சிருக்காங்க, அவங்க தான் பொது எதிரி அப்படிங்கிற மாதிரி பேசுறாரு. இதுல தாழ்த்தப்பட்டவங்கன்னு சொல்லி எதுக்கு பறையர் வந்து சொல்றீங்க? அப்போ உங்க மனசுல அந்த ஒரு புத்தி இருக்கா அப்படிங்கிற அந்த கேள்வி வருது இல்லையா? அதுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா அண்ணன் மகேஷ் நாயர் சரியான ஒரு பதிலடி வந்து கொடுத்திருக்காரு. எங்க சின்னையா மனநோயாளியாகி விட்டாரா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. பறையர் பெருங்குடி மக்களை தாழ்த்தப்பட்ட மக்கள் என்று கூறுவது கண்டனத்துக்குரியது. பறையர்கள் தாழ்ந்தவர் என்றார், வன்னியர்கள் உயர்ந்தவர்களா? சின்னையா, நீங்களும் உங்கள் குடும்பமும் வன்னியர்களை வைத்து பிழப்பு நடத்தி கோடி கோடியாக சொத்து சேர்த்து வைத்துக் கொண்டு இருக்கிறீர்கள். நாங்கள் அப்படி இல்லை சின்னையா, தினக்கூலி எங்களை போல இருக்கும் வன்னியரும் பறையரும் ஒன்றுதான் அப்படின்னு சொல்றாரு. மனநோயாளி போல பறையர் பெருங்குடி மக்களை தாழ்ந்தவர் என்று கூறுவது உங்களுக்கு அரசியல் புரிதலும் கிடையாது, நீங்க வந்து வரலாற்று புரிதலும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் யாரும் உயர்ந்தவரும் கிடையாது, நாங்கள் யாரும் தாழ்ந்தவரும் கிடையாது அப்படின்னு சொல்லி சரியான ஒரு பதில் வந்து கொடுத்திருக்காரு. அதாவது அவங்க பேரை குறிப்பிடும் போது ஏங்க பறையர்னு சொல்றதுல என்னங்க அதுல வந்து இது இருக்குது? இல்லைன்னா அண்ணன் சீமான நாங்கெல்லாம் கூப்பிடுற மாதிரி அவங்கள ஆதி தமிழர் ஆதி தமிழர் கூப்பிடுங்க, அது அவங்க தமிழர், அதனால அதுல வந்து அவங்க ஃபர்ஸ்ட் கூடி ஆதி தமிழர்னு சொல்ல போறோம். அது என்ன தாழ்த்தப்பட்டவர் தாழ்த்தப்பட்டவர் தாழ்த்தப்பட்டவர், என்ன இது, என்ன மாதிரியான ஒரு அரசியலை வந்து ஐயா அன்புமணி பேசுறாரு அப்படின்னு சொல்லி தெரியல. அப்புறம் நீங்க வன்னியரா இருந்தா நீங்க நாம் தமிழர் கட்சிக்கு வந்து ஓட்டு போடக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த பிரச்சாரம்லாம் பண்றது எதுக்கு? இந்த மாதிரி ஒரு வேலையை வந்து ஐயா அன்புமணி ராமதாஸ் வந்து பாக்குறாருன்னு சொல்லி தெரியல. சமீப காலமா நம்ம வந்து பேச வேண்டாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம். பாஜகவோட சேர்ந்து நின்றுக்கிட்டு, தமிழின விரோதி பாஜகவோட சேர்ந்து நின்றுக்கிட்டு தமிழர்களே வந்து கொச்சப்படுத்துற மாதிரி வந்து ஐயா அன்புமணி பேசியிருக்காரு. இதுக்கு வந்து சரியான ஒரு பதிலடி. பறையர் பெருங்குடி மக்களை தாழ்த்தப்பட்ட மக்கள் என்று கூறுவது கண்டனக்குரியது அப்படிங்கிறத நம்மளும் வந்து பதிவு பண்ணிக்கலாம். இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.